Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் UGC NET எக்ஸாம்னா என்ன, இதை யார் கண்டக்ட் பண்ணுறாங்க, இந்த எக்ஸாம்க்கான Eligibility, Pattern, syllabus, benefits இப்படி எல்லாமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். மறக்காமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் UGC NET exam பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதோடைய ஃபுல் ஃபார்மை வந்து தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே important. University Grants Commission National Eligibility Test, இதை தான் ஷார்ட்டாக நம்ம UGC NET அப்படின்னு சொல்கிறோம். இந்த UGC NET எக்ஸாமை யார் கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா NTA அப்படின்னு சொல்லக்கூடிய நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி. இவங்க தான் இந்த UGC NET எக்ஸாமை கண்டக்ட் பண்ணிட்டு வராங்க. இந்த எக்ஸாம் வந்து எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் அண்ட் டிசம்பர். ஆமாங்க, ஒரு இயருக்கு ட்வைஸ் வந்து இந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த எக்ஸாம் எதுக்காக கண்டக்ட் பண்ணுறாங்க, இது எதனால எழுதணும், இதோட மெயின் பர்பஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா டூ மெயின் பர்பஸ் இருக்குங்க. நம்பர் 1, யார் யாரெல்லாம் Assistant professor ஜாபுக்கு போகணும் அப்படின்னு விரும்புகிறீங்களோ அவங்களும், அண்ட் JRF அதாவது ஜூனியர் ரிசர்ச் ஃபெலோஷிப் யார் யாரெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களும் இந்த UGC NET எக்ஸாமை தாராளமாக எழுதலாம். இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கான எலிஜிபிலிட்டி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பிஜி முடித்தவங்க இந்த எக்ஸாமை தாராளமாக எழுதலாங்க. அப்படி இல்லை நான் இப்போ தான் பிஜி ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையும் இல்லைங்க. Because PG final year ஸ்டூடெண்ட்ஸுமே இந்த UGC NET exam எழுத எலிஜிபிலிட்டி தான். பட் நீங்கள் பிஜியில் ஜென்ரல் கேட்டகிரி 55% மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்கணும். OBC, SC, ST, PWD, transgender இந்த கேட்டகிரிஸ்லாம் பிஜியில் 50% மார்க்ஸை ஸ்கோர் பண்ணியிருந்தால் தான் நீங்கள் UGC NET எக்ஸாமை அட்டன் பண்ண முடியும். இந்த UGC NET exam பொறுத்த வரைக்கும் ஏஜ் லிமிட் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா Assistant professor ஜாபுக்கு ஏஜ் லிமிட் கிடையாதுங்க. பட் JRF அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அவங்களுக்கு 30 இயர்ஸ்க்குள்ள ஏஜ் இருக்கணும். இந்த ஸ்பெஷல் கேட்டகிரிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு 5 இயர்ஸ் கொஞ்சம் லிபரலைஸ் பண்ணுவாங்க. இந்த எக்ஸாம் வந்து எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைன் தாங்க. ஆமாம், கம்ப்யூட்டர் பேஸ்டில் தான் உங்களுக்கு இந்த UGC NET எக்ஸாமை கண்டக்ட் பண்ணுறாங்க. இதில் வர கொஷின்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அப்ஜெக்டிவ் டைப், அதாவது மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ஸ் தான் உங்களுக்கு கேட்பாங்க. இந்த எக்ஸாமில் நீங்கள் 2 பேப்பர் எழுதுகிற மாதிரி இருக்கும், பேப்பர் 1 அண்ட் பேப்பர் 2. ரெண்டு எக்ஸாமுமே ஒரே நாளில் தான் நடக்கும். பேப்பர் 1 வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் பேப்பர். இதில் 50 கொஷின்ஸ் கேட்பாங்க. எவ்வளோனா 100 மார்க்ஸ்க்கு அந்த 15 கொஷினை 100 மார்க்ஸ்க்கு கன்வெர்ட் பண்ணுவாங்க. இதில் எந்தெந்த கொஷின் கேட்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா teaching, research aptitude, reasoning, maths இந்த மாதிரியான சிலபஸ்லேருந்து உங்களுக்கு ஜென்ரலாக கேட்பாங்க.
அண்ட் பேப்பர் 2வை பொறுத்த வரைக்கும் இது வந்து சப்ஜெக்ட் ஸ்பெசிஃபிக்குங்க. ஆமாம், இதில் டோட்டலாக 100 கொஷின்ஸ் 200 மார்க்ஸ்க்கு கேட்பாங்க. இதில் எந்த மாதிரியான கொஷின்ஸ் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிஜியில் மெயின் சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருப்பீங்க இல்லையா, ஸோ அந்த சப்ஜெக்ட்லேருந்து தான் உங்களுக்கு கொஷின் கேட்பாங்க. டோட்டலாக பேப்பர் 1 அண்ட் பேப்பர் 2லேருந்து டோட்டல் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் 150 கேட்பாங்க. டோட்டல் நம்பர் ஆஃப் மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 300 மார்க்ஸ். நீங்கள் எழுத போகிறது இந்த 300 மார்க்ஸ் தான். இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கான டைம் டியூரேஷன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 3 ஹவர்ஸ்ங்க. 150 கொஷின்ஸை நீங்கள் இந்த 3 ஹவர்ஸ்க்குள்ளேயே கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். இந்த எக்ஸாமில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ளஸ் எது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த எக்ஸாமுக்கு நெகட்டிவ் மார்க்ஸே கிடையாதுங்க. ஸோ தாராளமாக நீங்கள் எல்லா கொஷின்ஸுமே அட்டன் பண்ணலாம். சரி, ஓகே, எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் உங்களுக்கெல்லாம் என்ன டவுட் வரும், எவ்வளோ எடுத்தால் பாஸ்? ஸோ பாஸ் மார்க் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஜென்ரல் கேட்டகிரிஸ் 40% மார்க்ஸ் எடுத்தால் அவங்க பாஸ். இதுவே ரிசர்வ்டு கேட்டகிரிஸ் 35% மார்க் எடுத்தாலே அவங்க பாஸ் மார்க்கை கன்சிடர் பண்ணுவாங்க. பட் பாஸ் மார்க் மட்டுமே UGC NET பொறுத்த வரைக்கும் போதாதுங்க. Because assistant professor ஜாப்க்கு நீங்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டாப் 6%க்குள்ள மார்க்ஸ் எடுத்துருக்கணும். இதுவே நீங்கள் JRF வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை விட, அதாவது Assistant professor ஜாப் சொன்னேன் இல்லையா 6%, அதுக்கும் மேலே நீங்கள் டாப் பர்சன்டேஜ் எடுத்தால் தான் உங்களுக்கு JRF கிடைக்கும். இதுவே OBC, SC, ST, PWD and EWS இந்த கேட்டகிரிஸ்க்கு கொஞ்சம் ஸ்பெஷல் ரிசர்வேஷன்ஸ் இருக்குது. இந்த UGC NET exam எழுதுறதுனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, இதுக்கான ஸ்கோப் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் ஜாப். ஆமாங்க, நீங்கள் கவர்மெண்ட் காலேஜஸ் அண்ட் யூனிவர்சிட்டியில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ண முடியும். Number 2, PhD with stipend. உங்களுக்கு மந்த்லி 37,000லேருந்து 42,000 வரைக்கும் கொடுத்து உங்களுக்கு PhD பண்ண ஹெல்ப் பண்ணுவாங்க government. And number 3, PSU jobs. IOCL அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியன் ஆயில் கார்பரேஷன், NTPC அப்படின்னு சொல்லக்கூடிய நேஷ்னல் தெர்மல் பவர் கார்பரேஷன், இந்த மாதிரியான இடத்துல உங்களுக்கு வேலைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நம்பர் 3, Research. நீங்கள் தாராளமாக Research பண்ணலாங்க. ஸோ ஓவராலாக இதுக்கான பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கவர்மெண்ட் ஜாப்ஸ் ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். PhD உங்களுக்கு ஸ்டைஃபண்டோட நீங்கள் பண்ணலாம். பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்கில் உங்களுக்கு ஜாப்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்குது. அண்ட் ரிசர்ச்மே நீங்கள் பண்ணலாம். ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்க இந்த UGC NET எக்ஸாமை நீங்களும் அட்டன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ugcnetonline.in அப்படின்ற வெப்சைட்டில் போயிட்டு அதோடைய சிலபஸை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. UGC NET exam எழுதக்கூடிய எல்லாருக்குமே very very all the best. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய தமிழ் விண்மீன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Thank you.